விஜயோட ஜாதகத்தில் இப்போ ஒரு சாதகமான காலகட்டம் இருப்பதனால்தான் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்ங்கிற விஷயத்துல உள்ள வந்திருக்காரு அவரு. அதை தவிர இப்ப மூணு பயிற்சி போயின்னு இருக்கு உள்ள. சனி பயிற்சி ஆல்ரெடி போயின்னு இருக்கு, குரு பயிற்சியும் உள்ள போயின்னு இருக்கு, ராகு கேது பயிற்சியும் உள்ள போயின்னு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான் திருப்பி சொல்றேன். ராகு கேது பயிற்சிங்கிறத நம்ம வந்து நிறைய பேர் அலட்சியமா நினைக்கிறாங்க, சாதாரணமா நினைக்கிறாங்க. சார், ராகு கேது பெயர்ச்சிங்கிறது ஓவர் the night ஒருத்தனை பெரிய ஆளாக்கக்கூடிய பெயர்ச்சி தான் ராகு கேது பெயர்ச்சி. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயோட ஜாதகத்தில் அந்த முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் வலுவா இருக்கிறதுனாலதான் விஜயை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஆணித்தனமா வந்து உள்ள இறங்கியிருக்காரு அரசியல்ல. அதை வந்து நம்ம முதல்ல நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ இவ்வளவு தாய்மார்கள் நம்ம வந்து மீடியால எல்லாத்துலயுமே நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம், வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு இருக்கோம், அதை தவிர வந்து ஷேர் சாட் இந்த மாதிரி பதிவெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு இடத்தில் சகோதர சகோதரிகள் இறங்கி விஜயோட போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விஜய்க்கு மேல இருக்கக்கூடிய அந்த மரியாதைங்கிற அந்த விஷயம்ங்கிறது வந்து இப்ப வந்து தற்சயமும் கூடிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அது வந்து நம்ம மீடியால எல்லாருக்குமே தெரியுது. எல்லா மக்கள் மனசுல என்ன ஒரே ஒரு விஷயம், மாற்றத்தை தேடுகிறார்கள் என்பதுதான் உண்மை.